ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாள கவுண்டர் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் திவ்யா, படிப்பு எம்காம் சிஏ, பிறந்த தேதி ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, பிறந்த நேரம் பதினொன்று நாற்பத்தி அஞ்சு ஏஎம், ராசி துலாம், நட்சத்திரம் விஷாகம் மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் காளியப்ப கவுண்டர், தாயின் பெயர் தங்கமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனாகவும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விவேகா, படிப்பு எம்சிஏ, வேலை கரூர் வைசியா பேங்க் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் ஏழு பதினஞ்சு பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி. இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் முத்து, தாயின் பெயர் பாரதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குது, மூணு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கமலேஸ்வரி, படிப்பு பிடெக் எம்ஏ முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, பிறந்த நேரம் பன்னெண்டு பன்னெண்டு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பெயர் கண்ணம்மாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி அரசூர். சொத்து விவரம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஜாப் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சித்ரா, படிப்பு எம்பிஏ முடிச்சுட்டு தாலுகா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பிறந்த நேரம் பதினொன்று இருபத்தி அஞ்சு ஏஎம். இவங்களுக்கு வந்து உத்திராடதி நட்சத்திரங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஆறுமுகம், தாயின் பெயர் முத்தம்மாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பயிரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்க எடுக்கக்கூடிய பையனா, படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நந்தினி, படிப்பு எம்இ பிஹெச்டி முடிச்சுட்டு உதவி காலேஜில் உதவி பேராசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பிறந்த நேரம் எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு ராகு கேதுடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சோமராஜ், தாயின் பெயர் கீதா லட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பூச்சந்தி கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்க எடுக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜீவிதா, படிப்பு பிசிஏ, பிறந்த தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பிறந்த நேரம் நாலு பதினாலு பிஎம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் பழனியம்மாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம், கொத்தமங்கலம் சொல்லியிருக்காங்க. எ சொத்து மதிப்பு ஒரு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வேலை இல்லைன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹாசினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் நாலு அஞ்சு பிஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம் நான்காம் பாதம். இவங்களுக்கு ஏழுல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் மாரிமுத்து, தாயின் பெயர் கோமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஆதி கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சைட் பூமி இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழரசி. படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் நாலு ஐம்பத்தி ஒன்பது பிஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சென்னியப்பன், தாயின் பெயர் சிவகாமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் தளிஞ்சி கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி அரசூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ஆறு கோடி. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வசந்தலட்சுமி. படிப்பு எம்இஏ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் பதினொன்று நாற்பத்தி நாலு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் பாலசுப்ரமணியம், தாயின் பெயர் சந்திரா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சேரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பதினாலு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்கள் இருக்கக்கூடிய பையனா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனா எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தேவரஞ்சினி. படிப்பு பிஇ. பிறந்த தேதி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் பன்னெண்டு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் சக்திவேல், தாயின் பேர் மலர்மணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பாண்டியன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சைட் பூமி இருக்குது. வாடகை இருபத்தஞ்சாயிரம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனாகவும் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயே இருக்க பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சரண்யா. படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் நாலு ஐம்பது பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் மாரியப்பன், தாயின் பெயர் கலைச்செல்வி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து வேலை இருக்க பையனா இல்லை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்க, தோட்டங்காடு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.